ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi மூணாம் பத்து மூணாம் திருமொழியின் ஒன்பதாவது பாசுரத்தை அனுபவிக்க நாம் மானசீகமாக ஆயர்பாடியை சென்றடைகிறோம். பெரியாழ்வார் யசோதை மாடு மேய்த்து விட்டு திரும்ப வந்திருக்கும் குட்டி கண்ணனை நீராட்டி சோறூட்டி அவன்கிட்ட சொன்னா, பா நீ மாடு மேய்க்க போனதும் போறோம், போன இடத்துல அப்படியே ஒரு கண்ணுக்குட்டியை தூக்கி விளாம்பழத்து மேல அடிச்சதும் போதும், காளி என்கிற பாம்பு தலையில நாட்டியம் ஆடினதும் போதும், அப்படியே வெளியில மாட்டு வண்டியில கோவர்தன மலைக்குன்னு சொல்லி எல்லா பிரசாதத்தையும் கொடுக்க சொல்லி அத்தை நீயே சாப்பிட்டியே அதுவும் போதும், நீ இனிமே பேசாம ஆத்துக்குள்ள இரு, உனக்கு கால் கட்டு போட போறேன்னா. கால்கட்டா அப்படின்னா என்னன்னு கேட்டான் கண்ணன். அதான்டா கல்யாணத்துக்கு தான் கால்கட்டுன்னு பேரு. நப்பின்னை பிராட்டி ரொம்ப நாளா காத்துன்னு இருக்கா. முன்னாடியே கிருஷ்ணன் ஏழு காளைகளை அடக்கிட்டான். நப்பின்னையின் தந்தை யசோதையின் சகோதரன் கும்பன் சொல்லியிருக்கான், ஏழு காளை அடக்கினா பொண்ணு தரேன்னு. கிருஷ்ணன் எப்பவோ அடக்கிட்டான். அதனால அத்தை மகனான கண்ணனுக்குத்தான் நப்பின்னை என்று சின்ன வயசுல இருந்து அங்கதான் வளர்ந்துட்டு இருக்கா. சிறு பிள்ளையாக இங்கேயே காத்திருக்கிறாள். உனக்கு பேசாம ஒரு கல்யாணத்தை பண்ணிட வேண்டிதான். இன்றிலிருந்து ஏழாவது நாள் திருவோணம் சிரவண நட்சத்திரம், அன்னைக்கு உனக்கு கல்யாணம் என்று சொல்லி கண்ணனை இனிமே நீ எங்கேயும் வெளியில போகக்கூடாது, இன்னிலேருந்து ஏழாவது நாள் உனக்கு கல்யாணம். இதோ பாரு, முளையட்டி, அதாவது இந்த சம்ஸ்கிருதத்துல இது அங்குரார்ப்பணம்னு சொல்லுவா. அங்குரம்னா ஸ்ப்ரவுட், முளைன்னு அர்த்தம். அந்த பாலிகை தெளிப்பதுன்னு சொல்லி எந்த ஒரு வைதிக கர்மானாலும் ஆரம்பத்துல என்ன பண்ணுவோம்னா அந்த முளைகளை எல்லாம் இட்டு அந்த ஸ்ப்ரவுட்ஸ் முளைத்து வருகிறதான்னு பார்ப்போம். அப்படி உனக்கு தேவையானதெல்லாம் பண்ணியாச்சு. ஏழாவது நாள் உனக்கு திருக்கல்யாணம் இருக்கு, அதனால நீ எங்கேயும் வெளியில போகக்கூடாது, கால் கட்டு கட்டினேன்னா. அதுதான் இந்த ஒன்பதாவது பாசுரம். திண்ணார் வெண்சங்கு உடையாய் திருநாள் திருவோணம் இன்று ஏழு நாள் முன் பண்ணேர் மொழியாரை கூவி முளையட்டி பல்லாண்டு கூறுவித்தேன். கண்ணாலம் செய்ய கரியும் கலத்தது அரிசியும் ஆக்கி வைத்தேன். கண்ணானி நாளை தொட்டு கன்றின் பின் போகேல் கோலம் செய்து இங்கே இரு. திண்ணார் வெண்சங்குடையாய் திருநாள் திருவோணம் இன்று ஏழு நாள் முன் பண்ணேர் மொழியாரை கூவி முளையட்டி பல்லாண்டு கூறுவித்தேன். கண்ணாலம் செய்ய கரியும் கலத்தது அரிசியும் ஆக்கி வைத்தேன். கண்ணானி நாளை தொட்டு கன்றின் பின் போகேல் கோலம் செய்து இங்கே இரு. கிருஷ்ணன் அழைக்கிறா பெரியாழ்வார் யசோதை. முன்பு சக்கரத்தாழ்வாரை குறிப்பிட்டு சொன்னாள், இப்ப பாஞ்சஜன்ய சங்க குறிப்பிட்டு சொல்றா. திண்ணார் வெண் சங்கு உடையாய். திண்ணா திண்மை உறுதின்னு அர்த்தம். திண்ணார் அப்படின்னா உறுதிமிக்கதான வெண் சங்கு, வெள்ளை வெளேர்னு வெளுப்பா, சத்துவகுணத்தை வளர்க்கக்கூடிய வெளுப்பான சங்கு பாஞ்சஜன்யம், அதை உடையாய் இடது மேல் திருக்கரத்தில் ஏந்தியவனே. திண்ணார் வெண் சங்கு உடையாய், உறுதியான வெண்மையான சங்கு ஏந்தியவனே. வெண்மையான சங்கு புரிஞ்சு போயிடுத்து, சத்துவகுணத்தை வளர்க்கும். உறுதியான சங்குன்னா என்னன்னா அதுக்கு மணவாள மாமுனிகள் அழகா அர்த்தம் சொல்றார்.
தீய சக்திகளை அழிப்பதிலே அந்த சங்கு உறுதியா இருக்கும். அந்த சங்க நாதத்தை கேட்டாலே தீயவர்கள்லாம் பயந்துடுவா. இது இப்படி சொல்றதை விட ஒரு கதையோட சொன்னா புரியும். இது திருக்குடந்தை ஆண்டவன் ரொம்ப ரசிச்சு சாதிப்பார். பகவத்கீதையின் முதல் அத்தியாயம் இருக்கு இல்லையா, மகாபாரத போர்க்களத்துல எல்லாரும் சங்க எடுத்து ஊதரா சங்கநாதம் செய்கிறார்கள். எப்படி சங்கநாதம் செய்தா அதை பத்தி வியாசர் வர்ணிச்சிருக்கார். எப்படின்னா, பாஞ்சஜன்யம் ஹிருஷிகேசகா, கிருஷ்ணன் பாஞ்சஜன்யம்ங்கிற சங்க எடுத்து ஊதினான். கூடவே தேவதத்தம் தனஞ்சயகா, அர்ஜுனன் தேவதத்தம் என்ற சங்கை ஊதினான். பௌண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம் பீமகர்மா விற்கோதரஹா, பீமன் பௌண்ட்ரம்ங்கிற சங்க எடுத்து ஊதினான். அனந்த விஜயம் ராஜா குந்தி புத்ரோ யுதிஷ்டிரஹா, யுதிஷ்டிரன் தர்மபுத்திரர் அனந்த விஜயம்ங்கிற சங்க எடுத்து ஊதினார். அப்புறம் நகுல சகதேவச்ச சுகோஷ மணி புஷ்பகௌ, நகுலன் சுகோஷம் என்ற சங்கையும் சகதேவன் மணிபுஷ்பகம்ங்கிற சங்கையும் எடுத்து ஊதினார்கள். அதுக்கப்புறம் வேற யாரெல்லாம் பாண்டவ சேனையில இருந்தாலோ அவர்கள்லாம் வந்து பிருத்தக் பிருத்தக் தனித்தனியே தங்களுடைய சங்கையெல்லாம் எடுத்து ஊதினார்கள். இப்ப பல பேர் சங்கு ஊதியிருக்கா இல்லையா, பல சத்தம் வந்திருக்கணும் இல்லையா. ஆனா அடுத்து வியாசர் என்ன சொல்றார், சகோஷோ தார்த்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வியதாரயத். நன்னா கவனிங்கோ, அந்த ஒரு ஒலியானது, அந்த ஒரு சத்தமானது திருதராஷ்டிரன் பிள்ளைகளான நூறு கௌரவர்கள், துரியோதனன் தொடக்கமாக அத்தனை கௌரவர்கள் எல்லாருடைய நெஞ்சையும் பிளந்தது. இப்படி ஸ்லோகம் இருக்கக்கூடாது. திருக்குடந்தை ஆண்டவனே ரசிச்சு கேட்பார், தே கோஷாகா தார்த்தராஷ்டிரானாம் ஹிருதயானி வியதாரயன்னு இருக்கணும். அந்த ஒலிகள் எல்லாம் திருதராஷ்டிரன் பிள்ளைகளுடைய மனத்தை பிளந்து விட்டது. கௌரவர்கள்லாம் அப்படியே நடுங்கி போயிட்டான், அதிர்றதுன்னு சொல்லணும். ஆனா அந்த ஒலிகள்னு சொல்லாமல் அந்த ஒரு ஒலின்னு ஏன் ஸ்லோகம் சொல்லணும்னா, கிருஷ்ணனும் சங்கநாதம் பண்ணான், மத்தவாளும் சங்கநாதம் பண்ணா, ஆனா இவனுடைய சங்கு முழங்கும் போது மத்தவா யாருடைய சங்கும் எடுபடாது. அது முழங்கினாலும் எடுபடாதான். அதெல்லாம் எப்படின்னா சும்மா ஒத்து ஊதுற மாதிரி தான். இப்போ ஒருத்தர் கச்சேரி பண்ணிட்டு இருக்கார், நாதஸ்வரம் வாசிக்கிறார்னா முக்கியமா நாதஸ்வரம் வாசிப்பவர்னு ஒருத்தர் வாசிப்பார், மத்தவாள்லாம் சும்மா ஒத்து ஊதுவா. விஷயம் தெரியாதவா என்ன பண்ணுவான்னா, ஆகா ஒத்து ஊதுறவர் நன்னா ஊதினார் எம்பாலாம். ஒரு வெள்ளக்கார துறைக்கு என்ன பண்ணா அவரை அழைச்சுன்னு வரத்துக்காக பெருசா அப்படியே நாதஸ்வர கச்சேரி எல்லாம் வச்சு மேளதாளத்தோட அழைச்சுன்னு வந்தார். மெயின் வித்வான் நாதஸ்வரம் வாசிச்சார், கூட ஒருத்தர் ஒத்து ஊதிண்டே இருந்தார். கடைசியா இந்த நாதஸ்வரம் வாசிச்சவருக்கு பத்து ரூபா சம்பாவனை கொடுத்தாலாம், ஒத்து ஊதினவருக்கு ரெண்டு ரூபா கொடுத்தாலாம். அந்த வெள்ளைக்காரர் பார்த்துட்டு புரியாம கேட்டாராம், என்னது இது, அவர் தானே ரொம்ப நேரம் வாசிச்சார் அந்த ஒத்து ஊதுறவர், அவருக்கு வெறும் ரெண்டு ரூபா கொடுத்துருக்கியே பா, அவன் எவ்வளவு நேரம் வாசிச்சாங்கிறது பிரச்சனை இல்லை, அவன் சும்மா ஒத்து ஊதினவன், இவர் தான் முக்கிய வித்வான்னா. அது போல எத்தனை பேர் வா நாதஸ்வரம் ஒத்து ஊதினாலும் முக்கியமா வாசிக்கிறவர் தானே மெயின் ஆர்டிஸ்ட். அது போல கிருஷ்ணன் அந்த சங்கநாதம் பண்ணும்போது அந்த உறுதி இருக்கு பாருங்க, அந்த நாதத்தில் உள்ள உறுதிங்கிறது கூடவே எவ்வளவு பேர் வாசிச்சாலும் அதை மாத்தவே முடியாது, கூட சேரவும் முடியாதான், அது மட்டும் தனியா ஒலிக்குமா.
அதுதான் கண்ணனுடைய சங்கநாதத்தின் சிறப்பு. கூட எத்தனை பேர், இந்த கிராஸ் டாக் எல்லாம் நிறைய சொல்றோம் பாருங்க, எவ்வளவு பேர் குறுக்க வந்தாலும் அந்த ஒலியை யாராலும் தடுக்க முடியாது. அது மட்டும் தனியா தெரியும். அதுதான் திண்ணார் வெண்சங்கு. ஒரு போர்க்களத்துல ஆயிரம் பேர் சங்கநாதம் பண்ணும்போது கிருஷ்ணனும் சங்கநாதம் பண்றான்னா இவன் பண்ண ஒலி மட்டும் தனியா கேட்குமா? அப்படி எக்ஸப்ஷனலா யுனிக்கா இருக்கக்கூடிய சங்கநாதம், அதுதான் அதோட உறுதி. திண்ணார் வெண்சங்கு உடையாய், அப்படிப்பட்ட சங்கை திருக்கையில் ஏந்தியவனே, எல்லாத்துலயும் யூனிக்கா எக்ஸப்ஷனலா இருக்கேன்னா நீ எல்லா பிள்ளைகளோடு இப்படி போய் கண்ணுக்குட்டி எல்லாமும் மேய்க்க வேண்டாம், பேசாம ஆத்தோட இருன்னா. எதுக்குன்னு கேட்டான் கிருஷ்ணன். திருநாள் திருவோணம் இன்று ஏழு நாள். திருநாள், இந்த இடத்துல திருநாள்னா உன்னுடைய திருநக்ஷத்திரம்னு அர்த்தம். திருநக்ஷத்திரம்னா என்ன? பிறந்த நாள். அதனால திருநாள், உன்னுடைய திருநக்ஷத்திரம் பிறந்த நாளாகிய திருவோணம், திருவோண நட்சத்திரம் இன்று ஏழு நாள். இன்று ஏழு நாள்னா இன்னிலேந்து ஏழாவது நாள் கணக்கு பண்ணிக்கோப்பா. இன்னிலேந்து ஏழாவது நாள் திருநாள் திருவோணம், நீ அவதரித்த திருநட்சத்திரமாகிய திருவோணம். இல்லையே, நாங்கள்லாம் பாகவதம் நிறைய கேட்டிருக்கோம். கிருஷ்ணன் ரோஹிணி நட்சத்திரத்துல தானே அவதரிச்சான்னா, கிருஷ்ணன் ரோஹிணி தான். ஆனா பெருமாளுடைய நட்சத்திரம் திருவோணம் சிரவணம்னு சொல்லியிருக்கு. நாராயணனுடைய அவதாரம் தான் கிருஷ்ணன் என்று யசோதை, பெரியாழ்வார் யசோதைக்கு தெரியும் அல்லவா? அந்த யசோதைக்கு தெரியுமோ தெரியாதோ, நம்ம பெரியாழ்வார் யசோதைக்கு தெரியும். அதனால உன் மூல வடிவம் நாராயணன். வேதத்திலேயே சிரவணம் தான் பெருமாளுக்கான நட்சத்திரம்னு சொல்லியிருக்கு. ஆகையினால திருநாள் திருவோணம், உன் திருநட்சத்திரமாகிய திருவோணம் இன்று ஏழு நாள், இன்னிலேருந்து ஏழாவது நாள் வரப்போகுது. அதனால அன்னைக்கு உனக்கும் நப்பின்னைக்கும் திருக்கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டேன்னா. ஏற்பாடு பண்ணிட்டியா, என்ன பண்ணேன்னு கேட்டான் கிருஷ்ணன். முன் பண்ணேர் மொழியாரை கூவி, நான் என்ன பண்ணேன்னா ஆயர்பாடியில உள்ள எல்லா பெண்களையும் அழைத்தேன். அவ எப்படிப்பட்டவா? முன், இதெல்லாம் முன்னாடியே நான் பண்ணி வச்சுட்டேன், கல்யாணத்துக்கு ஏற்பாடெல்லாமும் ஆயின்னு இருக்கு. முன் முன்பே பண்ணேர் மொழியாரை, பண்ணுனா இசைன்னு அர்த்தம், மொழினா பேசுவதுன்னு அர்த்தம். பண்ணேர் மொழியார்னா பண் பாட்டு பாடினா எவ்வளவு இனிமையா இருக்குமோ, இவ மொழி பேசினாலே அவ்வளவு இனிமையா இருக்குமோ. அதான் பண் ஏர், பண் போல இசை போல், ஏர்னா அழகுன்னு அர்த்தம். பண் ஏர், இசை போல் அழகான மொழியாரை, பேச்சு பேசக்கூடிய ஆயர்குல பெண்கள், அவர்களை எல்லாம் கூவி எல்லாரும் வாங்கோ, இன்னும் ஒரு வாரத்துல கிருஷ்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லி கூவி எல்லாரையும் அழைத்து முளையட்டி. முளையட்டுதல் அப்படின்னா இந்த முளைக்கட்டின அந்த ஸ்ப்ரவுட்ஸ் அதையெல்லாம் விதைத்தல்னு அர்த்தம். இப்போ உதாரணமாக பாலிகை தெளித்தல்னு சொல்லுவா. ஒரு திருக்கல்யாணத்துக்கு முன்னாடி மிருத் சங்கிரகணம், அதை தொடர்ந்து அங்குரார்ப்பணம். அங்குரம்னு சம்ஸ்கிருத வார்த்தை, தமிழ்ல முளைன்னு சொல்லுவா, ஆங்கிலத்துல ஸ்ப்ரவுட்னு சொல்லுவா. எந்த ஒரு காரியம் நாம பண்றோம்னாலும் அது மேல மேல முளைச்சு சிறப்பாக வர வேண்டும் என்பதற்கு ஒரு அடையாளமாக முளை கட்டக்கூடிய அந்த ஸ்ப்ரவுட்ஸ் முளைகள் அதை அழகா மண்ணுல விதைச்சு அது ஒரு வாரத்துல நன்றாக முளைத்து வருகிறதான் பார்ப்பார்களாம். அது பகவான் அருளால நல்லா முளைச்சு வந்ததுன்னா மேற்கொண்டு கல்யாணம் ஆகிறது அல்லது ஒரு நல்ல மங்களகாரியம் நடக்கிறதுனா அவளுக்கும் வாழ்வு அது போல வளர்ச்சியை காணும் என்பதற்கு அது ஒரு குறியீடு, சிம்பாலிக்கான அடையாளம். ஆக என்ன பண்ணேன்னா அங்குரார்ப்பணம், அந்த பெண்களை எல்லாம் அழைத்து முளை அட்டி முளை, அந்த முளைகளாகிய அங்குரங்களை, அந்த ஸ்ப்ரவுட்ஸ் அவற்றையெல்லாம் அட்டி என்றால் விதைத்து வைத்தேன், அங்குரத்தை மண்ணில் அர்ப்பணம் செய்தேன், பாலிகை தெளித்து வைத்தேன் அர்த்தம். முளையட்டி அந்த அங்குரார்ப்பணத்தை பண்ணி பல்லாண்டு கூறுவித்தேன். அவர்களையும் கூப்பிட்டு எல்லாரும் கிருஷ்ணனுக்கும் நப்பின்னைக்கும் பல்லாண்டு பாடுங்கோன்னு. ஏன்னா பெரியாழ்வார் என்னைக்குமே தான் மட்டும் பல்லாண்டு பாட மாட்டார், எல்லாரையும் கூப்பிட்டு வந்து பல்லாண்டு கூறுமினே வந்து பல்லாண்டு கூறுமினேன்னு அழைப்பார் இல்லையா. பெரியாழ்வாரே சோதை என்ன பண்ணாளா, எல்லாரையும் கூப்பிட்டு இது வரைக்கும் கிருஷ்ணனுக்கு மட்டும் பல்லாண்டு பாடினோம், இப்ப நப்பின்னையும் வந்துட்டா பல்லாண்டு கூறுவித்தேன். கூறுவித்தேன்னா சொல்ல வைத்தேன்னு அர்த்தம். நப்பின்னைக்கும் பல்லாண்டு கண்ணனுக்கும் பல்லாண்டு, நப்பின்னைக்கும் பல்லாண்டு கண்ணனுக்கும் பல்லாண்டு, எல்லாரையும் மங்களாசாசனம் உங்களுக்கு மங்களம் பாட வைத்தேன். அதனால இன்னிலேருந்து ஏழு நாள் திருவோண நட்சத்திரம், அன்னைக்கே திருக்கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணி ஏற்கனவே பண் போல் இனிமையான மொழி பேசக்கூடிய ஆயர்குல பெண்களை எல்லாம் அழைத்து முளையட்டி அங்குரார்ப்பணமும் பண்ணி மங்களாசாசனம் பல்லாண்டு பாட வச்சாச்சு. இனி அடுத்து கண்ணாலம் செய்ய, உனக்கு கல்யாணம் பண்றதுதான் பாக்கி. நமக்குன்னா ஜென்ம நட்சத்திரத்துல கல்யாணம் பண்ணலாமா கூடாதா இந்த விசாரம் எல்லாம் நமக்கு தான். பகவான் கிருஷ்ணனை பொறுத்தவரை அது அவருக்கு திருநாள், தாராளமா அவரோட திருநட்சத்திரத்திலேயே கல்யாணமும் பண்ணலாம், எந்த பாதகமும் கிடையாது. அதனால திருவோணத்தன்றே உனக்கு கல்யாணம். கண்ணாலம் அதுதான் ஆயர்களின் தமிழ்ல அவ கண்ணாலம்னு சொல்லுவா. ஒரு குழந்தைகிட்ட சொல்லும் போது செல்லமா கண்ணாலம்னு சொல்லுவா. அதனால கல்யாணம் என்பதைத்தான் கண்ணாலம்னு சொல்லி கண்ணாலம் செய்ய, அந்த கல்யாணத்தை உனக்கு செய்து வைப்பதற்காக கரியும், கரினா காய்கறி, கரியமுதும் கலத்தது அரிசியும் ஆக்கி வைத்தேன். இதை மட்டும் கொஞ்சம் ஜபிள் பண்ணிக்கணும். கரியும் அரிசியும் கலத்தது ஆக்கி வைத்தேன். இது பாட்டினுடைய சந்தத்துக்காக கரியும் கலத்தது அரிசியும் ஆக்கி வைத்தேன்னு இருக்கும். அப்படியே ஜபிள் பண்ணிக்கோங்க. கரியும் கரியமுதாகிய காய்கறிகளையும் அரிசியும் அரிசியையும் கலத்தது, கலம்னா பாத்திரம்னு அர்த்தம், கலத்தது பாத்திரத்தில் உள்ளனவாக ஆக்கி வைத்தேன். ஆக்கி வைத்தேன் என்றால் அவற்றையெல்லாம் பாத்திரத்திலே சேமித்து வைத்தேன்னு அர்த்தம். ஒரு வாரம் கழிச்சு திருக்கல்யாணத்துக்கு கறியும் என்னென்ன காய்கறி எல்லாம் வேணுமோ அதெல்லாம் இப்பவே பாத்திரத்துல எடுத்து வச்சுட்டேன். அரிசியும் அதுக்கு வரவாழ்க்கெல்லாம் சாப்பாடு போடணும்னா என்னென்ன அரிசி வேணுமோ அந்த அரிசியையும் கலத்தது அந்தந்த பாத்திரத்துல. ஏன்னா அன்னைக்கு கல்யாணம் கிருஷ்ணனுக்கும் நப்பின்னைக்கும் திருக்கல்யாணம்னா நம்ம சங்கரா டிவி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் எல்லாரும் பெருமாள் பிரசாதத்தை பெற்று அனுகிரகம் பெறுவதற்காக வருவார்கள் அல்லவா. எல்லாருக்கும் விருந்துக்கு என்னென்ன தேவையோ அந்த உணவுக்கான அந்த மெனு ரெசிபிக்கு தேவையான அந்த வெஜிடபிள்ஸ், ரைஸ் எல்லாம் தயாரா இருக்குன்னு அர்த்தம். அதுதான் கறியும் காய்கறிகள் என்ன, அரிசியும் அதற்கு தேவையான அரிசி என்ன, எல்லாவற்றையும் கலத்தது ஆக்கி வைத்தேன். களத்தில் உள்ளனவாக அந்தந்த பாத்திரங்கள்ல எடுத்து வச்சுட்டேன். அதனால கிருஷ்ணா நீ இப்ப கல்யாண மாப்பிள்ளை, ஒரு வாரத்துல கல்யாணம் நடக்க போறது. கண்ணா, இந்த இடத்துல கண்ணானா வெறுமன கிருஷ்ணான்னு அர்த்தம் இல்லையா, மாமுனிகள் அர்த்தம் சொல்றார், என் கண் போன்றவனே, என் கண்ணுக்கு நிகரானவனே, உனக்கு கல்யாணம் நடக்க போறதுடா என் கண்ணே.
நீ நாளை தொட்டு கன்றின் பின் போகேல். நீ நாளை தொட்டுன்னா நாளையிலேருந்துன்னு அர்த்தம். அது பார், இன்னைக்கு ஏதோ கண்ணுக்குட்டி மேய்ச்சிட்டு வந்துட்ட, நாளை தொட்டு நாளையிலேருந்து நீ அழகா புது மாப்பிள்ளையா லட்சணமா இருக்கணுமே ஒழிய திரும்ப இதே மாதிரி கண்ணுக்குட்டி பின்னாடி போனேன், எனக்கு குல தர்மம், ஆயர் குலத்தில் பிறந்தவன், கண்ணுக்குட்டி மேப்ப ஒண்ணும் கிடையாது. நாளை தொட்டு கன்றின் பின் போகேல், உன்னை கண்ணுக்குட்டி பின்னாடி அனுப்பிட்டு இன்னைக்கு ஒரு நாள் நான் புலம்பினதெல்லாம் போறோம். நாளை தொட்டு கன்றின் பின் போகேல், போகேல்னா போகப்படாதுன்னு அர்த்தம். கண்ணுக்குட்டி பின்னாடி நீ போகாத. போகாம அப்புறம் என்ன பண்றதுன்னா கோலம் செய்து, கோலம்னா அலங்காரம், மேக்கப்னு அர்த்தம். புது மாப்பிள்ளையோ இல்லையோ ஒரு வாரத்துக்கு வித்தியாசமா ட்ரெஸ் பண்ணிக்கோ, நிறைய சந்தனம் எல்லாம் பூசிக்கோ, என்னென்ன வாசனை திரவியம் உண்டோ எல்லாத்தையும் அணிஞ்சுக்கோ, கோலம் செய்து நல்லா அலங்காரம் பண்ணிட்டு இங்கே இரு, இங்க எங்களோட இரு, நான் தினமும் உனக்கு வெவ்வேறு அலங்காரம் எல்லாம் பண்ணி பார்த்து அழகு பார்க்கணும், அதுக்கப்புறம் திருக்கல்யாணத்தையும் நடத்தி வைக்கணும், அதுக்கான ஏற்பாடெல்லாம் இருக்கு. நீ எதுக்கு வெளியில இப்ப மாடு மேய்க்கிறதுன்னு போற, கண்ணுக்குட்டி மேய்க்கிறேன்னு போற, எங்கேயும் போகப்படாது. கண்ணா நீ நாளை தொட்டு கன்றின் பின் போகேல், கோலம் செய்து இங்கே இருன்னு கண்ணனுக்கு கால் கால்கட்டு போட்டு ஒரு வழியா உட்கார வச்சுட்டா பெரியாழ்வார் யசோதை. திண்ணார் வெண்சங்கு உடையாய் திருநாள் திருவோணம் இன்று ஏழு நாள் முன் பண்ணேர் மொழியாரை கூவி முளையட்டி பல்லாண்டு கூறுவித்தேன். கண்ணாலம் செய்ய கரியும் கலத்தது அரிசியும் ஆக்கி வைத்தேன். கண்ணானி நாளை தொட்டு கன்றின் பின் போகேல் கோலம் செய்து இங்கே இரு. திண்ணார் வெண்சங்குடையாய் திருநாள் திருவோணம் இன்று ஏழு நாள் முன் பண்ணேர் மொழியாரைக் கூவி முளையட்டி பல்லாண்டு கூறுவித்தேன். கண்ணாலம் செய்ய கரியும் கலத்தது அரிசியும் ஆக்கி வைத்தேன். கண்ணானி நாளை தொட்டு கன்றின் பின் போகேல் கோலம் செய்து இங்கே இரு. உறுதியான வெண்மை நிறம் கொண்ட சங்கை திருக்கையில் ஏந்தியவனே, உன் திருநட்சத்திரமான திருவோணம் இன்னிலேருந்து ஏழாம் நாள் வருது, அன்னைக்கு உனக்கு திருக்கல்யாணம் பண்ணணும்னு தீர்மானிச்சு இந்த ஊர்ல உள்ள இனிமையாக பேசும் பெண்களை எல்லாம் அழைத்து முளையட்டி பல்லாண்டும் பட வச்சுட்டேன். உனக்கு திருக்கல்யாணத்துக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணி காய்கறிகள் அரிசி எல்லாம் அந்தந்த பாத்திரத்துல இப்பவே சரியா எடுத்து வச்சுட்டேன் ததியாராதனத்துக்கு. கண்ணா நாளையிலேருந்து நீ கண்ணுக்குட்டி பின்னாடி போகப்படாது, அலங்காரம் பண்ணிட்டு புது மாப்பிள்ளையா ஒரு வாரம் நன்னா அப்படியே இங்கேயே திரிந்து கொண்டிரு, வெளியில போகப்படாது என்பது பாட்டின் திரண்ட பொருள். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O the Lord carrying the conch which is firm and white, your birth star of Thiruvonam comes in a week. So I already invited sweet voiced women of this cowherd clan, and we saw the sprouts and sang Mangala Shasanams to you and Nappinnai. O Krishna, for your marriage, I have already prepared the groceries, rice, everything in the proper vessels. Kanna, you should not go behind calls from tomorrow onwards. Just dress up yourself and remain here என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆக மொத்தம் பெரியாழ்வார் யசோதை கண்ணனுக்கு ஒரு கால்கட்டு போட ஏற்பாடு பண்ணிட்டா. இனி இந்த பதிகத்தின் நிறைவு பாசுரம், இந்த பதிகத்துக்கு மட்டும் இல்ல, யசோதா பாவத்துக்கே தான் நிறைவு பாசுரம். இனி அடுத்தடுத்த பாசுரங்கள் எல்லாமே பெரியாழ்வார் பாவத்துலதான் வரப்போறது.
இப்ப கிருஷ்ணனுக்கு ஒரு திருக்கல்யாணத்தை பண்ணா ஒரு டெய்லி ரொட்டீனும் பூர்த்தி ஆயிடுறது, ஆயர்பாடியில உள்ள கண்ணனின் வாழ்க்கையும் பூர்த்தி ஆயிடுறது. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இதுவரை வந்த பாசுரங்கள்லாம் ஒரு பக்கம் கிருஷ்ணனை கார் தூங்க வச்சு கார்த்தால எழுப்பி அவனுக்கு அம்மம் கொடுக்குறேன்னு சொல்லி பால் ஊட்டி, அதுக்கப்புறம் அவனை நீராட்டி அவனுக்கு தலைவாரி விட்டு பூச்சூட்டி கையில கோல் கொடுத்து மாடு பின்னாடி அனுப்புறேன்னு சொல்லி திருஷ்டி கழிச்சு அவன் போனதுக்கப்புறம் இப்படி போயிட்டானேன்னு புலம்பி அதுக்குள்ள ஆயர்கள்லாம் வந்து புகார் சொல்ல, அப்புறம் அவன் எப்போ வருவான்னு காத்திருந்து திரும்பி வர, அப்புறம் அவனை வரவேற்று பல்லாண்டு பாடி அதுக்கப்புறம் மீண்டும் அவனை உறங்க வைக்கிறாள். டெய்லி ரொட்டீனும் வந்துருத்து. இன்னொரு பக்கம் பாருங்க, கிருஷ்ணன் பிறந்ததுலேருந்து திருவவதாரத்திலேருந்து ஆரம்பிச்சார். வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர்னு அதுலேருந்து ஒவ்வொரு பருவமா அவனுடைய திருமேனி அழகை வந்து பாருங்கள். அப்புறம் மாணிக்கங்கட்டின்னு அவனை தொட்டிலில் எப்படி கிடத்தினார்கள், அப்புறம் சப்பானி பருவம், செங்கீரை பருவம், ஒவ்வொரு பருவத்திலையும் கண்ணன் எப்படி வளர்ந்து கொண்டே வந்தான், அது எல்லாவற்றையும் அனுபவித்து அவனுக்கு காக்கா காமிச்சதுலேருந்து சந்திரனை காமிச்சதுலேருந்து நிலாச்சோறு ஊட்டினதுலேருந்து எல்லா அனுபவங்களையும் அப்படியே பாடிக்கொண்டு வந்து நிறைவா திருக்கல்யாணத்துல மங்களகரமாக பூர்த்தி பண்றார். இதன் பூர்த்தி நிறைவு பாசுரத்தை அடுத்த பகுதியில் அனுபவிப்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
தின்னார்வென் சங்குடையாய் திருநாள் திருவோணமின்றேழு நாள் முன் பன்னேர் மொழியாரை கூவி முளையட்டி பல்லாண்டு கூறுவித்தேன். தின்னார்வென் சங்குடையாய் திருநாள் திருவோணமின்றேழு நாள் முன் பன்னேர் மொழியாரை கூவி முளையட்டி பல்லாடு கூறுவித்தேன். கண்ணாலம் செய்ய கரியும் கலத்ததரிசியுமாக்கி வைத்தேன். கண்ணா நீ நாளை தொட்டின் கன்றின் பின் போகேல் கோலம் செய்திங்கே இரு. கண்ணாலம் செய்ய கரியும் கலத்ததரிசியுமாக்கி வைத்தேன். கண்ணாடி நாளை தொட்டிக் கன்றின் பின் போகேல் கோலம் செய்திங்கே இரு.